3 லட்சம் மக்களை காவு கொள்ளப் போகும் பாரிய நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட வாய்ப்புள்ளதாக Japan அரசு அச்சத்தை ஏற்படுத்தும் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. மியன்மார் மற்றும் அதன் அண்டைய நாடான தாய்லாந்தில் கடந்த வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. 7.7 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பேரழிவில் 3000க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாகவும் 3500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் தொடர்ந்த வண்ணம் இருக்கும் நிலையில் மியன்மாரில் ஏற்பட்ட பேரழிவுக்கு பிறகு Japan இலும் மெகா நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக அந்நாட்டு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி Japan இன் பசிபிக் கடற்கரையில் மெகா நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான 80% சாத்தியக்கூறுகள் உள்ளதாகவும், ஆனால் இது உடனடியாக ஏற்பட வாய்ப்பில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. Japan இன் நான்கை பள்ளத்தாக்கில் நீண்ட காலமாக அச்சுறுத்தி கொண்டிருக்கும் இந்த மெகா நிலநடுக்கம் உண்மையில் ஏற்பட்டால் சுமார் 3 லட்சம் மக்கள் உயிரிழப்பார்கள் என அந்நாட்டு அரசு பகிர் தகவலை வெளியிட்டுள்ளது. இதன் விளைவாக Japan இன் பொருளாதாரம் 1.81 டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு கடுமையாக பாதிக்கக்கூடும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. The Hawk News வழங்கும் பன்னாட்டு செய்திகளுக்காக நான் உங்கள் கவிகரன்.